வணக்கம் மக்களை, இது நான் வர Random Verse. இன்னைக்கு நம்ம வேம்பயர் நைட் அனிமோட எபிசோட் 10 தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி வீடியோக்குள்ள தட்டிட்டு போங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே அந்த ஷிஷுகாவை தான் காட்டுவாங்க. அதாவது ஜெரோவோட குடும்பத்தை சின்ன வயசுல கொன்னுட்டு ஜெரோ வந்து அவளை பார்க்கறதுக்கு ட்ரை பண்ணுவானா. அப்போ பக்கத்தில் அவனோட தம்பி, அதாவது ட்வின் வந்து இச்சிரோ நின்றுட்டு இருப்பான். இச்சிரோ இங்கேருந்து ஓடிடு அப்படின்னு ஜெரோ சொன்னதை இப்போ ஜெரோ யோசிச்சு பார்த்துக்கிட்டு இருப்பான். அப்போ யுக்கி வந்து என்ன இன்னைக்கு கூட்டமே இல்லை, நாளைக்கு எக்ஸாம் ஆரம்பிக்க போதில்ல அப்படின்னு ஜெரோ சொன்னோன்னே, ஐயோ ஆமாம் எக்ஸாம் ஆரம்பிக்க போது போச்சு, நான் எக்ஸாமுக்கு படிக்க போகிறேன், ஏன் உனக்கு அந்த பால் அட்டன் பண்ணணும்னு அவ்வளோ ஆசையா? இல்லை இல்லை கிளாஸ் பிரசிடென்ட்டு தான், அந்த ஆள் போட்டு என்னை டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கானே அதனால தான் அப்படின்னு யுக்கி சொல்லிட்டு இருக்கும்போதே இந்த கனாமே குரூப்பு மொத்தமும் நடந்து வர ஆரம்பிச்சிருவானுங்க. இவனுங்க ஏன் டெய்லியும் இங்கிட்ட அங்கிட்டு இங்கிட்ட அங்கிட்டு நடக்கிறானுங்கன்னு எனக்கு புரியவே இல்லை. கனாமே யுக்கியை பார்த்தோன்னே ம் அப்படின்னு ஒரு மாதிரி தலையசப்பை மட்டும் கொடுத்துட்டு அங்கேருந்து நடந்து போயிடுவான். அப்போ இந்த ஐடோ கிட்ட அக்காச்சுக்கி வந்துட்டு, ஐடோ நீ இன்னும் கவலைப்பட்டுக்கிட்டு தான் இருக்கியா என்ன? ஆமாம், பின்ன கவலைப்படாமல் என்ன பண்ணுறது, எனக்கு மட்டும் இல்லை எல்லாருக்கும் அந்த கவலை இருக்குது அப்படின்னு சொல்லும் போதே அந்த மெரியா அங்கே நடந்து வந்துக்கிட்டு இருக்கும். ஜெரோ அவளை பார்த்தோன்னே ஒரு மாதிரி திரு திருன்னு அவன் தலையெல்லாம் ஆட ஆரம்பிச்சிரும், கிரு கிருன்னு வர ஆரம்பிச்சிரும். அந்த மேரியா பார்க்கும் போதெல்லாம் அந்த மேரியாவும் அவனை ஓரக்கண்ணால் பார்த்துட்டு டக்குன்னு யுக்கி பக்கத்தில் நடந்து வந்து யுக்கியை தொடறதுக்காக போகுமா. டக்குன்னு ஜெரோ வந்து யுக்கியை அந்த பக்கமாக இழுத்துட்டு யுக்கி என் கூட வா அப்படின்னு கூட்டிட்டு போயிடுவான். ஜெரோ ஜெரோ ஏன் இந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்க? இங்கே பாரு, நான் உன்கிட்ட ஏற்கனவே சொன்னேன்ல அந்த உமன் பக்கத்தில் போகவே போகாதுன்னு, ஆனால் ஏன் நீ இந்த மாதிரிலாம் சொல்ற? இங்கே பாரு, எனக்கு தெரியாது, திரும்பியும் உனக்கு இந்த மாதிரிலாம் நடந்துடவே கூடாது, நான் கெஞ்சி கேட்டுக்கிறேன், நீ தயவு செஞ்சு அவ பக்கத்தில் போகாத அப்படின்னு சொல்லிட்டு ஜெரோ அங்கேருந்து கிளம்பிடுவான். அடுத்தே ஜெரோ துப்பாக்கியை எடுத்துக்கிட்டு துப்பாக்கியை வச்சு யார் சுட போடான்னு தரல, அந்த மேரியாவாக தான் இருக்கும். இந்த பக்கம் யுக்கி வந்துட்டு எதுக்கு இந்த ஜெரோவுக்கு சுத்தமாக அந்த மேரியாவை பிடிக்கவே இல்லை, என்னவா இருக்கும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்குமா. அப்போ ஹெட்மாஸ்டர் உடனே, ஐயோ யுக்கி நான் எத்தனை வாட்டி சொல்றது, மறுபடி மறுபடியும் என்னத்தையாவது யோசிச்சுட்டே இருக்கியா? எக்ஸை எங்கே சப்ஸ்டியூட் பண்ணுறது, சுத்தம் எங்கே பண்ணுறதுனே தெரியலையா? ஜெரோ பா வா வா, பர்ஃபெக்ட் டைமிங். ஜெரோ இந்த யுக்கிக்கு எதையாவது சொல்லிக் கொடு, நாளைக்கு டெஸ்ட்டை வச்சுக்கிட்டு ஒன்றுமே தெரியாமல் உட்காந்துருக்கா. ஆ சரி சரி ஹெட்மாஸ்டர், சரி நான் உனக்கு பதிலாக ரவுண்ட்ஸ் போகிறேன், நான் உன்னை தான் வந்து பார்த்து வச்சுருக்கேன், ஒழுங்கா அவளுக்கு சொல்லி கொடுத்துரு சரியா? ஜெரோ நீ எதுக்காவது என்னை பார்க்க வந்தியா அப்படின்னு கேட்டோன்னே, இல்லை இல்லை ஹெட்மாஸ்டர், சரி அப்போனா நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஹெட்மாஸ்டர் கிளம்பி போயிடுவாரு. அடுத்தே ஜெரோ, யுக்கி நீ மறுபடி மறுபடி அதே தப்பை தான் பண்ணிக்கிட்டு இருக்க, என்ன யோசனையில் இருக்க? ஆ ஆமாம் ஆமாம் ஜெரோ, இப்போ என்ன பண்ணணும், நான் இதை எடுத்து இது கூட ஆட் பண்ணணுமா அது கூட ஆட் பண்ணணுமா அப்படிங்கிற மாதிரி இந்த யுக்கி கேள்வி கேட்டுகிட்டே இருக்கும். சரி ஜெரோ, ஏன் நீ கழுத்துலேயே கை வச்சிருக்க, என்னாச்சு? அது ஒன்றும் இல்லை, அந்த உமன் எனக்கு கடிச்சிச்சுல்ல, அது இப்போ எனக்கு குத்திக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்குது. அது 4 வருஷத்துக்கு முன்னாடி எனக்கும் என் குடும்பத்துக்கும் பண்ணதை நான் மறக்கவே மாட்டேன், நான் எப்படி உயிரோடு இப்போ வந்தேன் தெரியுமா அப்படிங்கிற மாதிரிலாம் ஜெரோ சொல்லிட்டு இருந்தோன்னே டக்குன்னு, ஜெரோ என்னாச்சு, ஏன் எதுக்குல இந்த மாதிரிலாம் யோசிச்சுக்கிட்டு இருக்க, நீ நார்மலாகவே இல்லையே, நம்ம வேணா பிரேக் எடுப்போமா, நான் போய் உனக்கு காஃபி பண்ணிட்டு வரேன் அப்படின்னு நம்ம யுக்கி நடந்து போயிட்டு இருக்கும்போது ஜெரோ டக்குன்னு வந்து அவள் பின்னாடி நின்றுக்குவான்.
ஏ ஜெரோ, என்னாச்சு, ஏன் என்னை போக்க விட மாட்ற அப்படின்னு யுக்கி கேட்டுக்கிட்டு இருக்கும். அடுத்து கனாமே வந்துட்டு இந்த அப்பியரன்ஸு, இந்த பேரு, இதெல்லாம் எதுக்காக பண்ணணும்னு நினைக்கிறீங்க? அதெல்லாம் உன் மரியாதைக்காக தான். ஏன் மரியாதைக்காகவா? நீங்க ஏதோ விளையாடணும்னு தானே நினைக்கிறீங்க. நான் என்ன விளையாடணும்னு நினைக்கிறேன்? இங்கே பாரேன், நீ என்ன புதுசா மக்களெல்லாம் இந்த மாதிரி பார்க்க ஆரம்பிச்சிட்ட? அதாவது நீயும் நானும் ஒரே மாதிரி கேரக்டர் தானே ஆ அப்படின்னு சொல்லிட்டு அந்த மேரியா அந்த இடத்த விட்டு கிளம்பி போயிடும். கனாமே என்னன்னு தெரியாம எதையோ யோசிச்சுக்கிட்டே இருப்பான். ஒருவேளை இந்த கனாமிக்கு தெரியும் போல இந்த மேரியாவும் அந்த சிஷுகாவும் ஒன்றுன்னு. ஜெரோ என்னாச்சு, உனக்கு ரத்தம் குடிக்கணும்னு தோணுதா? இல்லை, நான் சர்வைவ் ஆனதுக்கு காரணமே யார் தெரியுமா? நீ தான், உன்னால தான். ஜெரோ இங்கே பாரேன், சரி நான் சொன்னதை ஞாபகம் வச்சுக்கோ, நான் டாம்க்கு போகிறேன். ஆ சரி ஜெரோ, குட் நைட் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சி விட்ருமா. ஜெரோ இன்னைக்கு ஏன் வித்தியாசமாக நடந்துக்கிறான்? அவன் யூஸ்வலாக நடந்துக்கவே மாட்டானே, ஏன் இந்த மாதிரிலாம் நடக்குது? அவன் மனசுக்குள்ளே என்ன இருக்குன்னே எனக்கு தெரியலையே. இன்னைக்கு மட்டும் அவன் இப்படி இருக்கான்? இல்லை இல்லை, அந்த மேரியா வந்ததுலேருந்தே இவன் இப்படி தான் இருக்கான் அப்படின்னு இந்த யுக்கி யோசிச்சுட்டு அவன் பின்னாடியே ஓடி போக ஆரம்பிச்சிரும். இதுக்கு இதுதான் வேலை, எங்கேயாவது போகிறது, ஏதாவது ஒரு வேம்பயர் கிட்ட மாட்டுறது, கடி வாங்குறது, அப்புறம் இதை காப்பாற்றுறதுக்குன்னு யாராவது வர்றது. ஜெரோவுக்கும் மேரியாவுக்கும் என்ன சம்மந்தமாக இருக்கும் அப்படின்னு யுக்கி யோசிச்சுட்டு இருக்கும். இந்த பக்கம் ஜெரோ வந்து உள்ளே வந்தோன்னே, ஓஹோ பரவாயில்லையே, என்ன உன்னால் சென்ஸ் பண்ண முடிஞ்சிருக்கு அதானே, வா வா ஜெரோ, இப்போதான் என் மனசில் இருக்கிற அந்த வாய்டே ஃபில் ஆகுது, நீ என்கிட்ட வந்துட்டல்ல, வா ஜெரோ என் பக்கத்தில் வா அப்படின்னு அந்த மேரியா அவனை கூப்பிட்டுக்கிட்டே இருக்கும். அவன் பக்கத்தில் வந்தோடனே ட்ரிகரை வச்சிருவானா? ஆ ட்ரிகர் பண்ணு, என்ன கொன்னுடு, ஒரு வழியாக என்ன கொல்றதுக்காக தானே நீ வந்திருக்க, சுற்று ஜெரோ சுற்று என்ன அப்படின்னு இது பேசிக்கிட்டே இருக்குமா. என்னாச்சு ஜெரோ, உன்னால் என்னை கொல்லவே முடியலைல்ல? கொல்ல முடியாது ஜெரோ, அதுக்கு காரணம் என்னன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அவனை பக்கத்தில் கிஸ் பண்ணுறதுக்காக போகுமா. தொடாத என்ன தொடாத அப்படின்னு ஜெரோ தள்ளி விட்டுட்டு இருப்பானா. ஏன் தெரியுமா ஜெரோ, உன்னால் என்னை கொல்ல முடியலை, அதுக்கு காரணம் நான் தான் உனக்கு வேம்பயராக வாழ்க்கை கொடுத்துருக்கேன், நான் உன்னோட மாஸ்டர், அதாவது சர்வெண்ட் வந்து மாஸ்டரை கொல்லவே முடியாது ஜெரோ. இந்த மாதிரி முரண்டு பிடிக்கிறவங்கள நான் பார்த்ததே இல்லை, நல்ல வேளை நான் உன்னை சூஸ் பண்ணிட்டேன். அதே மாதிரி நீ நான் என்ன உருவத்தில் இருந்தாலும் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலையே, என்னால் உன்னை மறக்கவே முடியாது. நீ சிசுகாஹியோ தானே, அன்னைக்கு உன் முகம் அப்படியே ரத்தத்தால் இருந்துச்சு, அப்போ இவனை வேம்பயராக மாற்றினது இந்த மேரியா தானா அப்படின்னு யுக்கி யோசிச்சுட்டு இருக்கும். ஜெரோ இந்த உடம்பு என்னோடது கிடையாது, அதனால வயலன்ஸ் எல்லாம் வேண்டவே வேண்டாம் ஜெரோ அப்படின்னு சொல்லிட்டு மேலிருந்து ஒருத்தன் கத்தியை தூக்கி போட்டோன்னே இந்த மேரியா ஜெரோவை அடிக்கிறதுக்காக அந்த கத்தியை தூக்கிடும். ரெண்டு பேரும் மாறி மாறி சண்டை போட போகும்போது யுக்கி உடனே ஊ அப்படின்னு போக போகுமா, டக்குன்னு யாரோ வந்துட்டு அவளை வாயை பொத்தி கூட்டிட்டு போயிடுவாங்க. உன்னை எந்த பக்கமும் நான் பார்க்க விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மேரியா ஜெரோ ஏதோ பண்ண போகும்போது ஜெரோ டக்குன்னு சுற்றுவான் அவளை. இந்த பாடினால எனக்கு யூஸே இல்லை, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்னாதான் நம்மளோட காயத்தை குணப்படுத்திக்கணும், என்ன என்ன சொல்ல வர நீ அப்படின்னு ஜெரோ கேட்டோன்னே, இங்கே பத்தியா வேம்பயரோட ட்ரூ நேச்சரே ரொம்ப மோசமானது தான், இந்த மாதிரி உனக்கு பிளட் லாஸ் ஆக ஆக இன்னும் இன்னும் பசியை தூண்டிக்கிட்டே தான் இருக்கும். எனக்கு என்னமோ வேம்பயர்ஸும் சரி ஹண்டர்ஸும் சரி ரெண்டு பேருமே மோசமானவங்க தான் என்கிட்ட கேட்டா, சரியா அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருந்தவன்ட்ட இவனை கொண்டு போய் போடு அப்படின்னு சொல்லிட்டு போயிருமா. அவனை உயிரோட விட போறியா அப்படின்னு அவன் கேட்பான். ஆனால் அதுக்கு கூட பதில் சொல்லாமல் போயிடுவா. இந்த சின்ன விஷயமே உன்னை கொல்லுதுன்னா நீ எதுக்குமே யூஸ் ஆனவன் இல்லை, ஆனால் என்னால் வந்துட்டு யுக்கியை லூஸ் பண்ணவே முடியாது அப்படின்னு கனாமே அவன் மண்டைக்குள்ள இருந்து எல்லா மெமரிஸையும் அழிச்சுக்கிட்டு இருப்பான் போல இருக்கு. அடுத்து யுக்கி பெட்ல படுத்து கிடக்கும். இந்த பக்கம் ஸ்கூலுக்கு வந்ததுக்கு அப்புறம் ஏய் போச்சு நான் தூங்கிட்டேன்ப்பா, ஒழுங்காவே மார்க் வாங்க மாட்டேன் அப்படிங்கும்போது எல்லாரும் நல்ல மார்க் வாங்கணும் அப்படின்னு அந்த கிளாஸ் பிரசிடென்ட் சொல்லிட்டு இருப்பான். யுக்கி வந்து ஜெரோவை தான் அந்த எக்ஸாம் ஹாலில் கூட தேடிக்கிட்டு இருப்பா. ஜெரோ அங்கே வரவே மாட்டான். இவளுக்கு ஜெரோவுக்கு என்ன ஆனிச்சுன்னு கூட அவளுக்கு ஞாபகமும் இருக்காதுல்ல, என்ன பண்ண போறாளோ. இங்கிட்ட அந்த ருக்கா பொண்ணு வந்துட்டு கனாமே சென்பாய் எப்போ பாரு அந்த பொண்ணு கூட ஏன் சுற்றிக்கிட்டு இருக்காரு, அதுக்கு காரணம் பால் அரேஞ்ச்மெண்ட்ஸ்க்காக தான் அப்படின்னு சுற்றி உள்ளவங்களா சொல்லுவாங்க. ம் ம் அப்படின்னு சொல்லுவாளா. இந்த பக்கம் யோரி வந்துட்டு ஹபாடா ஒரு வழியே எக்ஸாம் முடிஞ்சிருச்சு, யுக்கி நம்ம ரெண்டு பேரும் முன்னாடியே சொன்னோம்ல அந்த கஃபேக்கு போகலாமா அப்படின்னு சொன்னோன்னே யுக்கியும் அவ கூட நடந்து வந்துக்கிட்டு இருப்பா. ஆனால் யுக்கிக்கு ஒரு மாதிரி கேராவே இருந்துக்கிட்டு இருக்குமா. டக்குன்னு அந்த யோரி வந்துட்டு என்னாச்சு யுக்கி, ஏன் என்னாச்சு, உனக்கு உடம்பு சரியில்லாத மாதிரி இருக்கு, பேசாம நீ வீட்டுக்கு போய் ரெஸ்ட் எடு. இல்லை இல்லை ஒன்றும் பிரச்சனை இல்லை நம்ம போகலாம் அப்படின்னு நடந்து போயிட்டு இருக்கும்போது எல்லாம் ஊ ஊ ஊன்னு கத்திக்கிட்டு இருக்குங்க. பார்த்தா கனாமே சென்பாய் வந்துட்டு கனாமே சென்பாய் யுக்கி நான் உன் கூட பேசணும் வா. என்னாச்சு சென்பாய், ஏன் இவ்வளோ தூரம் வந்திருக்கீங்க அதுவும் இந்த நேரத்தில்? இங்கே பாரேன், நான் உன்கிட்ட பாலை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறதுக்காக தான் வந்திருக்கேன், நீ அந்த பாலுக்கு வரதானே? ஆ கனாமே சென்பாய் நான் வரேன், என்னை பேட்ரோல் பண்ணுறதுக்காக கூப்பிட்ருக்காங்க, நான் அதை சொல்ல வரல. ஆ அப்போனோன்னா அவளுக்கு ஒரு மாதிரி வெக்கம் வந்துடும். ஏன்னா கனாமே சென்பாய் அவ கூட ஆடுறதுக்காக தான் கூப்பிட்டுருப்பான். ஆனால் என்கிட்ட போட்டுக்கிறதுக்கு எதுவுமே இல்லையே, அதே மாதிரி எனக்கு டான்ஸும் நம்ம சின்ன வயசில் நிறைய வாட்டி ஆடி இருக்கோம். ஆமாம் நான் தப்பு தப்பாக ஆடுவேன், நீங்கள் தான் எனக்கு சொல்லி கொடுத்துருக்கீங்க. யுக்கி நான் எப்பயுமே உன் கூட இருந்து உன்னை ப்ரொடெக்ட் பண்ணிகிட்டே இருக்கணும்னு தோணுது, அதாவது நீ எப்பயுமே ஹர்ட் ஆகக்கூடாதுன்னு எனக்கு தோணுது, அதே மாதிரி நான் உன் கூடவே இருக்கேன், நீ எதுக்கும் கவலைப்படாத அப்படின்னு சம்மந்தமே இல்லாமல் இந்த கனாமே எதையோ ஒன்று சொல்லிட்டு நம்ம பாலில் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுவான். இந்த இச்சிஜோவும் கூட யுக்கி கிட்ட சொல்லிட்டு போகும்போது எனக்கு என்னமோ யுக்கி சுத்தமாக மறந்துட்டாலோன்னு தோணுதே. ஆ மறக்கிறது நல்ல விஷயம்தான், மறக்கட்டும் அவ எல்லாத்தையுமே அப்படின்னு கனாமி சொல்லிட்டு இருப்பான். ஆ எனக்கு ஏதோ வித்தியாசமாக ஸ்மெல் வருது. ஆ அதுதான் இந்த ஸ்மெல் தான், நான் அதை சொல்ல வரல, அந்த பொண்ணை தேவையே இல்லாமல் இங்கே எதுக்கு விட்டுருக்க, உனக்கு தெரியும் தானே அந்த பொண்ணு யாருன்னு அப்படின்னு அந்த தோகா சொல்லிக்கிட்டு இருக்கும்போது தெரியும் தான், ஆனால் கனாமே தானே ரெக்கமெண்ட் பண்ணா, வேற வழியே இல்லையே. இரு வேம்பயர் பிரச்சனை எல்லாம் வேம்பயரே பார்த்துக்கட்டும், அப்போ ஜெரோவையும் வேம்பயர் நீ சொல்ல வரியா? ஏய் நான் உன்கிட்ட தான் கேட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு தோகா வந்து ஹெட்மாஸ்டர்கிட்ட கேட்டுக்கிட்டு இருப்பாரா. ஆனால் அந்த ஹெட்மாஸ்டர் சுத்தமாக கண்டுக்கவே மாட்டார். அவர் பாட்டுக்கு அதை எதையோ உட்காந்து நோண்டிக்கிட்டே இருப்பாரு. அப்போ யுக்கி நடந்து வந்துக்கிட்டு இருந்தபோது ஒரு பூனை அங்கிட்டு திங்கிட்டுன்னு சுற்றிக்கிட்டு இருக்குமா. ஐயோ நீ தொலைஞ்சு போயிட்டுறியா அப்படின்னு கேட்டுட்டு இருக்கும்போதே அந்த மேரியா வந்துட்டு என்னாச்சு யுக்கி, நீ எல்லாத்தையும் மறந்துட்டியா அதுவும் அந்த குழந்தைய பற்றி மறந்துட்டியே. குழந்தையா? ஆமாம், உன் கூடவே ஒரு குழந்தை இருக்குமே அப்படின்னு சொல்லும்போதே டக்குன்னு பார்த்தா அந்த பூனை அவளை ஏதோ கடிச்சு வச்சுட்டு போயிருமா, ரத்தம் வர ஆரம்பிச்சிரும் அந்த இடத்துல. அப்போதான் அவளுக்கு பழசெல்லாம் ஞாபகம் வந்துடும். போச்சு போச்சு மீரியா, இருங்க ஒரு நிமிஷம் இருங்க, நீங்க சிரோவை என்ன பண்ணுங்க, சிரோவுக்கு என்னாச்சு? ஜிரோவுக்கு எதுவும் ஆகலை, அவன் இப்போ நல்லா தான் இருக்கான். ஆனால் கொஞ்ச நாள்லயே அவன் லெவலியா மாற ஆரம்பிச்சிடுவான். அப்போ நீ சொல்கிற எதையுமே அவன் கேட்கவே மாட்டான். ஆனால் ஜிரோவை காப்பாத்துறதுக்கு என்கிட்ட ஒரு வழி இருக்கு, நான் அதை சொல்கிறேன். ஆனால் அதுக்கு பதிலாக நீ எனக்கு ஒன்று பண்ணணும், ஆனால் அது உன்னால் மட்டும்தான் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி அந்த மேரியா யுக்கி கிட்ட சொல்லிட்டு போயிடும். அடுத்து ஜெரோ வந்து ஒரு பெட்ல இருந்து எந்திரிப்பானா. அப்போ சின்ன வயசு அவனுக்கு ஞாபகம் வரும். அப்போ அவங்க மாஸ்டர் போகிறதுக்கு அப்புறம் பார்த்தா அவனை யாரோ ஒருத்தன் வந்து கட்டி பிடிச்சிக்குவான். பார்க்கறதுக்கு அவனை மாதிரியே இருப்பான். அதாவது அவனோட ட்வின் பிரதர் இச்சிரு. இச்சிரு, உனக்கு ஃபீவர் இருக்குல்ல? ஐயோ நான் தான் பொய் சொன்னேன்ல, மாஸ்டரை பார்க்க வேணாங்கிறதுக்காக தான் அந்த மாதிரி பொய் சொன்னேன்னு உனக்கும் தெரியும். ஏன் உனக்கு மாஸ்டரை பிடிக்கவே மாட்டுது? நான் அதுக்காக சொல்லலை, அவர் டைமை நான் தேவையில்லாமல் வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன், அதனால தான் அப்படிங்கும் போதே பனி பேஞ்சுக்கிட்டு இருக்கா. இல்லை இல்லை, இது செரி பிளாசம், அங்கே பாரு ஜீரோ, அந்த பொண்ணு அழகா இருக்குல்ல, ஹீ இங்கே பாரு, வா போகலாம், நம்ம அப்பா அம்மா கவலைப்படுவாங்க. ஏன் என்னாச்சு ஜீரோ, ஏன் வேகமாக போகணும் போகணுங்கிற? இங்கே பாரு, அந்த உமன் வந்து வேம்பயர். ஓ அப்படியா, எனக்கு அந்த விஷயம் தெரியவே தெரியாது. ஜீரோ நீ எவ்வளோ அமேசிங் தெரியுமா, எனக்கு வராத விஷயத்த கூட நீ பண்றல்ல அப்படின்னு அந்த இச்சிரு ஜீரோ ஓவரா கட்டி பிடிச்சி பாஸ்தை பொழிஞ்சுக்கிட்டு இருக்கான். ஏய் இச்சிரு என்னாச்சு, உன் உடம்பு என்ன இவ்வளோ சுடுது அப்படிங்கும்போது அவங்க அம்மா வந்துட்டு, ஐயோ மறுபடியும் இந்த இச்சிரு உன் பக்கத்துலேயே வந்து படுத்துட்டானா ஜீரோ? ஆ ஆமாம்மா, அம்மா அவனை கொஞ்ச நேரம் பார்த்துக்கிறீங்களா, நான் போய் ஐஸ் பேக் எடுத்துகிட்டு வரேன், அவனுக்கு ஃபீவர் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது, ஜீரோ போகாத அப்படிங்கும்போது பரவாயில்ல நீ அவன் கூடவே இரு, அவனுக்கு ஒன்னதான் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கிளம்பி போயிடும். அப்போ ஜீரோ நீ வந்து வேம்பயர் ஹண்டரா மாறிடுவல்ல, நீ ரொம்ப நல்லவனா இருக்க, இன்னைக்கு பார்த்தோம்ல ஒரு உமன், அவங்கள கூட நீ கொன்னுடுவியா, இருக்கலாம் அப்படின்னு ஜீரோ சொல்லிட்டு இருப்பான். அதான் நான் மாஸ்டர் கூட ட்ரெயின் பண்றேனே, அப்ப எதுவும் ஆகாது, நீ பேசாம படுத்து தூங்கு. அப்ப நீ என் ஷாரையும் பண்ற மாதிரி உனக்கு தோணுதா ஜீரோ? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படிங்கும்போது அடுத்து பனி பேஞ்சுக்கிட்டு இருக்குமா. எங்க இச்சிரு அப்படின்னு கேட்கும்போது அவன் வெளியில போயிருக்கான். என்னது இது, ஒரு சவுண்டு வர மாதிரி இருக்கு, போச்சு போச்சு இச்சிருவுக்கு என்ன ஆயிடுச்சு அப்படின்னு ஜீரோ வெளியில போய் பார்க்கும்போது அந்த உமன், அதாவது அந்த ஷிஷுக்கா வெளியில தான் நின்றுட்டு இருக்கும். ஆ எவ்வளோ அழகான பையன், உங்க அப்பா அம்மாவுக்கு முன்னாடி என்ன அழகா சென்ஸ் பண்ணிட்டால, அதாவது உனக்கு ஏற்கனவே பாவம் அதிகமாயிடுச்சு, இன்னும் உன்னோட பாவத்தை நான் அதிகப்படுத்த போறேன், அதாவது உன்னோட விதியவே மாற்ற போறேன் அப்படின்னு அவன் பின்னாடி வந்து நின்னுக்குவான். இவன் ஒரு மாதிரி பயப்பட ஆரம்பிச்சிருவான். ஜெரோ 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 அப்படின்னு கத்திக்கிட்டு அவங்க அப்பா அம்மா வெளியில ஓடி வந்ததுக்கு அப்புறம், ஹீ நீ ஷிஷுகா ஹியோ வேம்பயர் பிரியோர் பிளட்டை சேர்ந்தவ தானே, எதுக்காக நீ இங்க வந்திருக்க, உனக்கும் எங்களுக்கும் என்ன சம்மந்தம் இருக்கு அப்படின்னு அவங்க அப்பா அம்மா கேட்டோன்னே, நீ என்னோட ஆளை கொன்னுட்ட, அந்த பாவத்தை நீங்க சுமக்க வேணாமா, அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜீரோவோட ரத்தத்தை அவ குடிக்க ஆரம்பிச்சிடும். உங்கள் அப்பா அம்மா வேணாம் அப்படின்னு கத்திக்கிட்டே இருப்பாங்க. கடைசியில் பார்த்தா அவங்க அப்பா அம்மா ரெண்டு பேரையும் கொன்னுடும். ஜீரோவும் அங்கே படுத்து கிடப்பானா. அப்போ இச்சிருவை பார்த்து, இச்சிரு இந்த இடத்த விட்டு ஓடிடு, இச்சிருவை மட்டும் நீ கையை வைக்கணும்னு நினச்ச நான் உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு அந்த பொம்பளை கிட்டே இவன் கத்தியிருப்பான். அடுத்தே வந்துட்டு, ஹே என்ன கேவலமான மாஸ்கை போட்டிருக்க, முதல்ல அதை கலட்டு, அது அவளோட டேஸ்ட்டு தானே, எனக்கு தெரியும் நீ வந்து உயிரோட இருப்ப நான் நினைக்கவே இல்லை இச்சிரு, எப்படி நீ இவ்வளோ வருஷம் உயிரோட இருந்தா அப்படின்னு நம்ம ஜெரோ வந்து அந்த இச்சிரு கிட்ட கேட்டுக்கிட்டு இருப்பான். அந்த மாஸ்க்கை கலட்டினோன்னே அந்த இச்சிரு தான் அங்கே நின்றுட்டு இருப்பான். எனக்கு என்னமோ இந்த இச்சிருவுக்கு பிடிக்காம தான் ஜெரோவை கோர்த்து விட்டுருப்பானான்னு தோணுது. இதோட இந்த எபிசோட் முடியுது மக்களை. அடுத்த எபிசோட சந்திக்கலாம். அது வரைக்கும் ஆறா ஆறா சரி.